வணக்கம் அன்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் ஆரியன். இந்த படத்தை விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிரவீன் கே இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விஷ்ணு விஷால், ஸ்ரத்தா ஸ்ரீநாத், செல்வராகவன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பாகுபலி த எபிக். இந்த படம் பாகுபலி முதல் பாகம் மற்றும் இரண்டாம் பாகத்தை இணைச்சு ஒரே பாகமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை அர்கா மீடியா ஒர்க்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பிரபாஸ், தமன்னா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஆண் பாவம் பொல்லாதது. இந்த படத்தை ட்ரம்ஸ்டிக்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கலையரசன் தங்கவேல் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரியோ ராஜ், மாளவிகா மனோஜ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தேசிய தலைவர். இந்த படத்தை எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆர் அரவிந்த் ராஜ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜே எம் பஷீர், ராதா ரவி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ராம் அப்துல்லா ஆண்டனி. இந்த படத்தை அன்னை வேளாங்கண்ணி ஸ்டூடியோஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜெயவேல் டி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பூவையார் கபீஸ், தலைவாசல் விஜய், சவுந்தரராஜா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மெசஞ்சர். இந்த படத்தை பிவிகே ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரமேஷ் இளங்காமணி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஸ்ரீராம் கார்த்திக், மனிஷா ஜஷ்னானி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தடை அதை உடை. இந்த படத்தை காந்திமதி பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அறிவழகன் முருகேசன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அங்காடி தெரு மகேஷ், குணா பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து புகோனியா. இந்த படத்தை Element Pictures, Square Peg, C J E N M, Pith, Fruit Tree Enterprises ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை யார்கோஸ் லாந்திமாஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் எம்மா ஸ்டோன், ஜெஸி பிளெமான்ஸ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து குட் பாய். இந்த படத்தை What's Wrong with Your Dog என்ற நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பென் லியோன்பெர்க் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Shane Jensen, Larry Fessenden, Ariel Friedman உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.